தலை கையால் அமுக்குடா.
ஒரே சேர்ந்து வாயா, நான் சொல்றதுக்கலாம். நான் சொல்றது ஒரு முறை வா.
எங்க ஏய் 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 கலை, நீ ஒண்ணுத்துக்குமே லைக் கிடையாதா? இந்தடா.
ஏய் புடிச்சிட்டான்டா, நண்டு பிடிச்சி போறான்டா.
கலை இவ்வளோ பெரிய ஜிலேபிடா.
சரி, வா வா வா, நம்ம பெரிய துணியாக வா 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 வா. அப்படி நீ அதை பிடி, நீ அதை பிடி.
நீ கையால் அமுக்குனாலே பூச்சிலாண்டி.
ஏய் நீ ஏய்
ஏதோ
சால் தான், சால் தான்.
என்னடா இது என்னமா துணியை தாரீங்க அது
அதான் ஏதோ எத்தாரா. நீ தூக்கத்தை கூட வீடியோ எடுத்து போடுறா, ஒரு எடிட் பண்ணலான்னு பார்த்தா.
சரி நல்லா நான் சொல்றதுக்கெல்லாம் நல்லா அடியில் இப்படி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ.
ஆ ம் நல்லா டைட்டா.
அடியில் எவ்வளோ வச்சுக்குதோ அம்மா மீன் வரும். அப்படி இல்லை, அங்கே வேணாம், இந்த இந்த சந்தில் வா, அப்போ தான் நல்லா ரீச் ஆகிடும்.
ஏய் இல்லை நடக்கா முத்தியா.
நல்லா டைட்டாக அடியில் டைட்டு, எவ்வளோ டைட்டாக இரு. ஆ தூக்கு.
எங்கடா நீயே சொல்லு மீன் இருக்கா?
அப்பா அதை மாட்டிக்கிது. தூக்கு தூக்கு தூக்கு. ஏ வாங்க.
ஏய் இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. அப்போ ஏதோ பாவப்பட்டு ஒரே ஒரு கொண்டை குசுமா மாட்டிட்டு அதை கீழே விட்றா.
எல்லாம் அனுப்பிச்சிட்டு போச்சு.
இப்படி வாயா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. நீ வாயா, நீ வாயா.
ஏய் நீங்கள் ஒரு மீன் கூட பிடிக்க மாட்டீங்க எனக்கு தெரியும்டா.
ஏய் நீ வாடா. ஐத்ரா ஐத்ரா. இரு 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 இரு.
இரு அப்படியே இரு.
நீ வா, நீ வா.
மாட்டிக்கிச்சா?
புடிச்சிட்டான்டா புடிச்சிட்டான்டா மீன் புடிச்சிட்டான்டா.
ஜிலேபி மாட்டிடுச்சு பாரு. இப்படி கூட நீ உச்சிருப்படி எப்படி அழகா நேக்கா பூச்சி கெண்டை ஒன்று மாட்டிட்டு பாரு.
அதெல்லாம் மாட்டாது, அது கண்ணாடி கண்டை. நல்லா எடு.
போ.
ஏய், ஏன்டா சாவடிக்கிறீங்க மீனை போய்?
சொல்றது கேட்டா கலையா. இப்படி இருந்து அப்படியே வந்துட்டு இங்க வந்து நின்றும். அதுக்கப்புறம் வா. அங்க விட்டு அங்க இருந்து கை வச்சு ஊத்திக்கு.
ஒரே சரி, நான் சொல்றது இல்ல, ஈஸியாக கேள்றா. நல்லா ஆயிட்டு அடியில்.
ஏய் நான் சொல்றது எதனா மீன் மாட்டியா? நீயே சொல்லு, எதனா வந்து நிக்குதா? இப்போ வா. இங்க ஒரு ஊசி ஊசிடும். ஓடி போச்சா?
அப்ப அப்படியே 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 வா, அப்படியே வா.
எங்கடி அப்படியே போய் நேருண்டி. அதுனா கேப் டி.
கலை இங்கே ஒரு மீன் போட்டு எங்கடா காணோம்?
போயிட்டா போயிட்டு வாயா, மேலே தூங்கி வாயா.
ஏய் இப்போ வாடா, இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு இருந்தா. ஏய் இரு இரு, அது போறா. அப்படியே நீ திரும்ப அப்படியே வா. இரு இரு இரு. ஆ ஐத்து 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 இரு ஐத்ரா லூசு. போச்சுடா, எல்லாமே போயிடுச்சா.
ஏய்
ஏன் இந்த மாதிரி பண்றா?
ஏய் ஏன்டா தூக்கி போட்ட மீனை? பாண்டா டேய்.
அது மறுபடியும்
ஏய் நீ ஒரு பாடு மீன் பிடிக்க மாட்டேங்கிற தெரியும்டா. உனக்கு ஒரு மீன் கூட பிடிக்க மாட்டேனே போல லாஸ்ட் வரைக்கும். ஏ ஒரு மீன் கூட பிடிக்க மாட்டேங்கிறா சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் வேணா பாரு.
எப்படா பிடிப்பா?
ஃபுல்லாக வழுக்குது வேறு. ஏய் நீ ஒரு மீன் கண்டனா பிடிங்கடா போகலாம். ஓ மானூரே வழுக்குதுடா டேய். ஊந்தனா காலி போல.
தலை நீ கையால் அழித்தனாலே எல்லாம் புடிச்சிடலாம்டா. அது வந்து உனக்கு அடிக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
நண்பர்களே இங்க பாருங்க.
ஏய் வாடா வாடா, அங்கே நிற்கிறான்டா மீன், வாடா. ஏய்
லைட் மாதிரியா?
ஆ சம மீன் தானே இதா? என்னடா இப்படி ஊற்று தண்ணியா?
ஏய் சக்கரை, ஏய் ஓயா ஓயா
என்னடா இது புதக்கட்டை போல தான்டா. ஆனால் ப்ராப்பராக போடணும்.
சக்கரை ஏய் எல்லா மீனும் ஒரு கும்பலா செத்துச்சு.
வீடியோ தான் ஆமா எடுக்கிறேன்.
மீன் கூட புரியல வந்து நான் அது ஐடியா கொடுவே அந்த இடத்துல வந்து நீ இப்போ ஒரு ஒரே நிமிஷம் நான் தொடச்சு வரேன்.
ஏய் ஏய் ஏய்
பாரு அங்க பாரு, அந்த மீன்ல எல்லாமே போயிடுச்சு.
இது பேசுது இது வரேன்.
இந்த இடத்துல லாக் பண்ணி
எல்லாமே
இரு இரு இரு, நான் மனசு லாக் பண்ணு.
ஐட்டா
இரு, நான் தான் இஷ்டு போடியா நல்லா.
வா
நீ அங்கே ஊற்று லைட்டாக உள்ளே போ, நல்லா ஐத்து ஐத்து போ.
நான் அண்ணன் பார்க்க போடுறேன். நானே
வா.
இரு அப்படியே இரு.
நான் ரெண்டு பார்க்க வந்தேன். எனக்கு தண்ணியில் போயிடும் மீன்.
ஏய் பத்ரா பத்ரா பத்ரா.
ஒருத்தரா ஒருத்தரா மீன் பொறுத்துறா
ஏய் ஐத்ரா வாடா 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 வாடா.
தெத்துனா தெத்துனா பூரா தெத்துனா. ஏய்
இரு. என்னடா மீன் மீன்லாம் காண்ட டேய்.
வேகமா வேணா வேகமா வேணா. ஏய் சார் சார் வச்சுக்கோ
ஏய் சி எடுக்காத கூட மாட்டிருக்கோம்.
ஏய் ஒரு மீ.
வேகமா. ஏய் அதில் விட்டு.
வாங்கடியா போல. ஏய் அந்த மீன் மாட்டின வீடியோ மட்டும் குடுறா.
ஏய் ஏன்டா இது மாதிரிலாம் பண்ற நீ? கெண்டை தானே பிடிக்கிறதுக்கு சொல்கிறான், அது அங்கேயே பிடிச்சின்னு வந்துடலாம்.